அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 25/7/2024, வியாழன் கிழமை, ஜூலை மாதம், குரோதி ஆண்டு ஆடி மாதம் 9ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் புறங்கூறாமை, குறள் 187. பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர், நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். தெளிவுரை: மகிழ்ச்சி நிலவும்படி பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெரியாதவர் தம்மை விட்டு பிரிந்து விடும்படியாக புறங்கூறி நண்பரையும் பிரித்து விடுவர். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குலதெய்வம் பற்றுதல் கொண்ட நீங்கள் இன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். தொழில் நிமித்தமாக பயணம் செய்வீர்கள். இன்று சிலர் தொழில் விஷயமாக குடும்பத்தை பிரிந்து செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். இன்று திடீர் பொருள் வரவு உண்டாகும். இன்று பெரும்பாலும் கடன், வழக்கு, விபத்து மற்றும் தொடர் நோய்களுக்கு ஆளாக நேரிடும். அறுவை சிகிச்சை கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. மனைவிக்கு இதனால் பய உணர்வும் கெட்ட கனவுகளும் பில்லி சூனிய அச்சமும் குழப்பமும் அடைவார்கள். முன்பெல்லாம் கோவிலில் சுண்டல் கொடுத்தால் கூட கூட்டத்தில் முண்டியடித்து கொண்டு வாங்கும் காலம் கடந்து இப்போது மக்கள் நாகரிகத்தை கற்றுக்கொண்டுள்ளனர். ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். நன்றாக உற்று பார்த்தால் இன்றுள்ள இளைஞர்கள் அப்படித்தான் தற்சமயம் பெரியவர்கள் சொல்லி தந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்க ஆரம்பித்து இருக்கிறார்கள். சமூகம் கொஞ்சம் மாறிக்கொண்டுதான் இருக்கிறது போலும். நியாயமாக உழைத்து சம்பாதிக்கும் எண்ணம் அதிகரித்துதான் இருக்கிறது இப்பொழுது. இன்று ஏதாவது வழக்குகளில் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. வீட்டிலிருந்து கிளம்பும் முன்னமே வண்டிக்கான லைசன்ஸ் இருக்கிறதா, ஆர்சி இன்சூரன்ஸ் இருக்கிறதா, இப்படியாக அனைத்து ஆவணங்களையும் சரிபார்த்து கொள்ளுங்கள். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். பெரும்பாலான லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் அப்ரூவல் இல்லாத நிலத்தை கவர்ச்சிகரமாக விளம்பரம் செய்து விற்றுவிடுகிறார்கள். மக்கள் சிறிது விழித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். டாக்குமெண்ட் சரிபார்த்தே வாங்குகிறார்கள். அப்படித்தான் இன்று அவ்வாறு வாங்கிய நிலம் வழக்கிற்கு வரும். இன்று வீடு வாங்கும் அமைப்பும் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும் அமைப்பும் உண்டு. நிறைய ஆண்கள் பெண்கள் திருமண வயதை கடந்தும் திருமணமாகாமல் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அதிக எதிர்பார்ப்புகள் தான். நிறைய ஆண்கள் வரதட்சணை வாங்காமல் திருமணம் செய்து கொள்ள முன் வந்திருப்பது வரவேற்கத்தக்க ஒன்றுதான். திருமண காலம் அமைப்பு உண்டு. இன்று குடும்பத்தில் நெடு நாட்களாக எதிர்பார்த்த திருமண வாய்ப்பு கைகூடி வரும். முகூர்த்த நாளுக்காக காத்திருப்பீர்கள். இன்று விரக்தி மேலோங்கும். இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வாழ்வின் பொருளை உணர ஆவல் கொண்டு ஞானமார்க்க சிந்தனை தேடி நிம்மதிக்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். இன்று மனதிற்கு எதன் மீதும் ஈடுபாடு இருக்காது போகும்.
நிறைய மக்கள் பணத்திற்கு ஆசைப்பட்டு கலப்படம் செய்த மற்றும் தரமில்லாத பொருட்களை அதிக விளம்பரம் மூலம் மார்க்கெட்டிங் செய்கிறார்கள். அவர்களை இனம் கண்டு அரசு வழக்கு மூலம் தண்டனை பெற்று தரும் கிரக அமைப்பு உள்ளது. இன்று பெண் பிள்ளைகள் நன்கு படித்தவர்களாக இருக்கிறார்கள். பிறந்த வீட்டிலிருந்து அதை இதை வாங்கி வா என்று கொடுக்கும் டார்ச்சர்களுக்கெல்லாம் பயப்படுவதில்லை. ஏன்னா சட்டம் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. தைரியமான பெண்கள், பாதிப்பு இல்லைதான். சந்தோஷமாக இருக்கும் காலம்தான் நிச்சயம். இதுவும் நல்ல மாற்றம்தானே. இன்று மரவேலை மற்றும் தச்சர் பணிகள் நடக்கும் இடம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல், மேடை, குகை, உயரமான பகுதி, நிர்வாக அலுவலகம், விளையாட்டு அரங்கம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை, இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், மூளையில் பிரச்சனை, கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கடினமான பகுதி உடைந்து சிதறுதல், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், பாம்பு பயம், வாயு தொடர்பான பிரச்சனைகள், வீக்கம், சுவாச நோய்கள், மஞ்சள் காமாலை இப்படியாக நடக்க அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. இன்று கண்ணன், வர்ஷினி, மேரி, ரோசி, பிரவீன், ஆதி, திவாகர், பிரபு, வெற்றி, செந்தில், குமரன், முருகன், சண்முகம், கந்தன், வெண்மதி, மனோ, பாலாஜி, பிரேமா, சுந்தரமாணிக்கம், எழிலரசன், அன்பழகன், சதீஷ், சரவணன், தினேஷ், முத்துமணி, இந்திராணி, அழகேசன், ஜெயராஜ், கந்தசாமி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்று சமையலில் அரிசி, மோர், வெள்ளரி, முள்ளங்கி, வாழை, முருங்கை இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். ஆனால் உப்பு போடும்போது மட்டும் நிச்சயம் கவனம் இருக்க வேண்டும். இன்று சாம்பல், மங்கலான வெளிர் நிறம் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.